அந்த ஹெல்மெட் இருக்கிற வரைக்கும் தான் மண்டை பத்திரம். இன்னைக்கு மட்டும் கழட்டி வச்சுட்டு போகிறேன்னா முக்கில் போய் விழுவீங்க, வீட்டு முக்கில். ஒரு ரவுண்டு தர்கா போய் சேவலை வெட்டி குறி கேட்டு எந்த தொக்கை எடுத்து எல்லாம் ஒரு ரவுண்டு ஒரு வருஷம் ஆயிடும். காசும் காலியாயிரும் என்கிட்ட வர்றதுக்குள்ள.
ஸ்கிசோஃப்ரீனியாவை உங்களோட ஸ்டைலில் எப்படி மேம் ட்ரீட் பண்ணுவீங்க?
என்னோட ஸ்டைல்லையா? எந்த ஸ்டைலுனாலுமே மெடிசன்ஸ் தான் மெயின் ஸ்டே. ஸோ ஆன்டி சைக்காட்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம். முடிஞ்ச அளவு மினிமல் ஆன்டி சைக்காட்டிக்ஸ் கொடுத்துட்டு டே டு டே லைஃப்பை பாதிக்காமல், அதை கால் தூக்க மாத்திரை கிடையாது. நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க. தூக்க மாத்திரை நான் நல்லா தூங்குறேனே டாக்டர், மாத்திரை இல்லாமே தூங்கி பார்த்தேன் தூக்கம் வந்துருச்சுன்னுவாங்க. தூங்குறதுக்காண்டி கொடுக்கல நம்ம டேப்லெட்ஸை. ஃபஸ்ட்டு கொடுக்குறது அந்த வியாதி நல்லாறதுக்காண்டி கொடுப்போம். அதுக்கப்புறம் ப்ரொஃப்ளாக்சஸ்ன்னு சொல்லுவோம். திரும்பி வரக்கூடாது இந்த வியாதி, தள்ளி வைக்கணும். நீங்கள் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுற மாதிரி. ஸோ அந்த ஹெல்மெட் இருக்கிற வரைக்கும் தான் மண்டை பத்திரம். இன்றைக்கி மட்டும் கழட்டி வச்சுட்டு போகிறேன்னா முக்கில் போய் விழுவீங்க, வீட்டு முக்கில். ஸோ அதே மாதிரி மெடிசன்ஸ் வந்து 2-3 நாள் கழட்டி விட்டால் கூட பிரச்சனை பண்ணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நல்லாயிருச்சு அப்படின்ட்டுன்னு நிறைய பேர் எப்படின்னா 2-3 கான்செப்ட் இருக்குது ஏன் மெடிசன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்று வந்து ஸ்டிக்மா, வந்து பேஷண்ட்டாக ரிஜிஸ்டர் பண்ணி டாக்டர்கிட்ட உட்காந்து பாக்கி பேஷண்ட்ஸோடு சேர்ந்து நமக்கும் மனநோயா அப்படின்னு சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்து மெடிசன் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கே நான் வந்து அவங்களுக்கு கை தட்டுவேன். அதுக்கு வந்து ரொம்ப கரேஜ் வேணும். அதை தாண்டிட்டு மெடிசன் கண்டிப்பாக சைடு எஃபெக்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். சம்டைம்ஸ் வெயிட் கெயின் இருக்கும், தூங்கி தூங்கி சில சமயம் விழுவாங்க. இது ஒன்று. அடுத்தது வந்து நிஜமாவே நல்லாக்கி விட்டுரும். நல்லானோடனே எதுக்கு அந்த மாத்திரை, நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு இருக்கும். இன்னொன்று, அந்த பேஷண்ட்டுக்கு இன்சைட் இருக்காது, நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு புரியாது. வயிற்ற வலின்னா நம்மளே போயிடுவோம் டாக்டர்கிட்ட. மனநோய் பிரெயினில் தானே இருக்குது, நம்ம அதை வச்சு தானே நம்ம புரிஞ்சுக்கணும் பிரச்சனை இருக்குன்னு. சில சமயம் அவங்களுக்கு புரியாது, சுற்றி உள்ளவங்களுக்கு தெரியும் இந்த பையன் தன்னால் பேசுகிறான் அப்படின்ட்டுன்னு. பட் அவங்களுக்கு அதை புரியாது, அதனால வரமாட்டாங்க. நான் நல்லா தான் இருக்கேன் விட்டுரு அப்படின்னுவாங்க. ஸோ நிறைய எக்ஸ்ட்ரா ஃபேக்டர்ஸ் இருக்குது. இது சாதாரண வியாதி மாதிரி இருக்காது. பாக்கி டாக்டர்ஸ்கிட்ட பிபி இருக்குது இல்லை அல்சர் இருக்குது, நீங்கள் பாக்கி டாக்டர்கிட்ட போகிறதும் மனநோய் இருக்குன்னு மனநல டாக்டர்கிட்ட வர்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எங்கள் தொண்டை தண்ணி கொஞ்சம் போகும், பேஷண்ட்டையும் கன்வின்ஸ் பண்ணி கூட இருக்கவங்களையும் கன்வின்ஸ் பண்ணி ஒரு வழி ஆகிடும். இன்னொன்று, எங்கள் லாபத்துக்கு தான் மாத்திரை எழுதிட்டே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன். அது இல்லை, விட்டால் என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியும். கையில் காலில் வந்து ப்ளீஸ் எடுங்க ப்ளீஸ் எடுங்க, பாதி ஓப்பி இப்படி தான் போகும். விட்டுட்டும் வருவாங்க. நம்ம என்ன செய்ய, பட்டு பட்டு தான்.
ஸோ என்ன ஆகும்னா, அந்த டியூரேஷன் ஆஃப் அன்ட்ரீட்டட் சைக்கோசிஸ்னு ஒரு கான்செப்ட். எவ்வளோ நாள் நீங்கள் டிலே பண்ணுறீங்களோ, ஃபஸ்ட்டு டைம் தன்னால் பேசுகிறத பார்த்துட்டு ஒரு ரவுண்டு தர்கா போய் சேவலை வெட்டி குறி கேட்டு எந்த தொக்கை எடுத்து எல்லாம் ஒரு ரவுண்டு ஒரு வருஷம் ஆகிடும், காசும் காலியாயிரும் என்கிட்ட வர்றதுக்குள்ள. ஸோ அந்த அன்ட்ரீட்டடாக அவங்க தன்னால் பேசிகிட்டு இருக்காங்களா, அப்போ வியாதி நல்லா உள்ளே போய் வேர் ஊண்டிடும். அப்போ நாங்கள் ரீச் பண்ணுறது இன்னும் கஷ்டமாக இருக்கும். எடுத்த எடுப்புலேயே வந்துட்டிங்கன்னா ஈஸி. அதே மாதிரி ஒரு வாட்டி ஹார்ட் அட்டாக் வரலாம், ரெண்டு தரம் வரலாம், எத்தனை தரம் தான் அந்த ஹார்ட்டு தாங்கும்? அந்த மாதிரி ஸ்கிசோஃப்ரீனியாவில் ஒரு தரம் ஒரு அட்டாக் வரலாம். மாத்திரை விட்டு விட்டு திரும்பி திரும்பி அட்டாக் வந்துட்டே இருக்குன்னா அந்த பிரெயின் என்னத்துக்காகும்? ஸோ எவ்ரி டைம் சிக்காரப்பையும் அந்த பிரெயினோட ஐக்யூவோ இல்லாட்டி அது ஃபங்க்ஷனிங்கோ கண்டிப்பாக ட்ராப் ஆகும். ஸோ நல்லா எடுத்தோடனே ட்ரீட் பண்ணிட்டாங்க, கண்டினியூஸாக 5 இயர்ஸ் நல்லா மெடிசன் எடுக்கிறாங்க அப்படின்னா ஃப்யூச்சர் நல்லா இருக்கும். படிப்பை முடிக்கவோ ஒரு கல்யாண காட்சிக்கோ இல்லை அப்ராட் போய் அவங்க வேலை பார்க்குறாங்களோ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். அந்த எப்படி சொல்ல, அந்த டிசீஸோட ப்ரொக்ரெஷன் விட்டு விட்டு வராங்க, நினச்சி நினச்சி மாத்திரை சாப்பிட்றாங்க, எங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, அவுட் ஆஃப் கான்டாக்ட் இருக்காங்க, லாஸ்ட் டு ஃபாலோ அப்புன்னு நாங்கள் சொல்லுவோம். ஃபாலோ அப்பே இல்லை, 10 நாளில் வாங்கினா ஆள் காணா போயிட்டாங்கன்னா நாங்கள் என்ன செய்ய? 2 வருஷம் திருப்பி கட்டி போட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. என்ன தான் நாங்கள் செய்ய முடியும்?